சாமி, தனுஷ் ராசி உறவுகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்க போகுது?
காரியத்தில் சமத்தாகவும் கண்ணாகவும் இருப்பார்கள். நிறைய வெளிநாட்டுக்கு போகக்கூடிய நபர்கள்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தனுர் ராசி எனமாவும். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு இவர்களுக்கு தலைவிரித்து ஆடும். அது எப்படி ஆடும்னா, நாலாம் இடம் குறிகாட்டக்கூடிய இடம், பூமி, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இது நாள் வரை இப்போ உங்களுக்கு இதுல பெரிய பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, அந்த சாட்டானை வந்து அவர் சுருட்ட போகிறார். வருடத்தின் ஓப்பனிங்குமே உங்களுக்கு ஜாக்பாட்டு தான், க்ளோசிங்குமே ஜாக்பாட்டு தான். இந்த ரெண்டு காலகட்டங்கள்ல இவங்களுக்கு சுபகாரியங்கள் நிச்சயமாக நடக்கும்.
போல் அறுபது வயசுக்கு மேலே உறவுகளும் நம்ம நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஒரே ஒரு விஷயத்துல மட்டும்தான் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். என்னன்னா,
இவ்வளவும் சொல்லிட்டீங்க, வழிபட வேண்டிய தெய்வத்தையும் சொல்லிடணும் சாமி.
இவங்களுக்கு பரிகாரம்னு எடுத்துக்கிட்டோம்னா திங்கட்கிழமைகள் சனிக்கிழமைகள்ல இவர்கள்.
சுகமே சொல்ல சாமி.
வணக்கம் சாய் செந்தில், bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சாமி, தனுஷ் ராசி உறவுகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்க போகுது?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் நிறைய நல்ல விஷயங்கள் பெறக்கூடிய ராசிகள்ல முதல்ல இருக்கக்கூடிய ராசின்னு பார்த்தா தனுசும் வருகிறது. ஏன் அப்படின்னா, இவங்க எல்லாருக்கும் என்ன ஒரு கொஸ்டின்னா, இப்போ எங்களுக்கு ராசிக்கு குரு பார்வை இருந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் குரு எங்களுக்கு எட்டாம் இடம், அது மறைவு ஸ்தானமா, அது அஷ்டம குருவா, அதனால் எங்களுக்கு பிரச்சனை வருமா, நிறைய கடன்களை இதற்கு முன்பு வாங்கி இப்பொழுதுதான் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்க தொடங்கி இருக்கிறோம். Twenty twenty six what is going to happen for us அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் அப்படின்னு தான் எல்லாருக்குமே மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ என்ன இவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்னா, வருடம் பிறக்கும் பொழுது இவங்களுக்கு செவ்வாயும் சூரியனும் ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி ரெண்டு திரிகோணத்துக்கு அதிபதி, ராசி இதுவும் ஒரு திரிகோணத்தில் வருகிறது. அங்கேருந்து தான் பயணித்த ஆரம்பிக்குது.
ம்
புதன் சுக்கிரன் கூட்டணி இவங்களுக்கு பகை கிரகமாக இருந்தாலும் இந்த ஜனவரி பிப்ரவரி இந்த மார்ச் வரைக்கும் பார்த்தோம்னா இந்த கூட்டணி எல்லாமே ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் வந்து அமரும். அப்போ ஜீவனாதிபதி, லாபாதிபதி, பாக்யாதிபதி, பஞ்சமாதிபதியின் கூட்டணி தனஸ்தானத்தில் செவ்வாய் உச்சபலம். அப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு கிரெடிட் கார்டு இல்லாமல், கடன் அட்டை இல்லாமல் பாக்கெட்டில் பணம் வைத்து பயணிக்கக்கூடியது. ரெண்டாம் இடம் குறிகாட்டக்கூடிய தனம், குடும்பம், வாக்கு, கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது, பணத்தை திரும்ப கொடுப்பது, குடும்பத்தில் சுப நிகழ்வுகள்.
ராசியில் இருக்கும் பொழுது இந்த கூட்டணிக்கு குரு பார்வை, குரு மங்கள யோகம், சிவராஜ யோகம், இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் இவர்களுக்கு இந்த மார்ச் பதினைந்தாம் தேதி வரை அந்த ஃபர்ஸ்ட் குவார்ட்டரில் நடக்கும்.
ம் ம் ம்
ஒரு கெத்தா இருக்கிறது, ஒரு அந்தஸ்தா இருக்கிறது, இது எல்லாமே இவர்களுக்கு நடக்கும். இது காலகட்டங்களில் ராசிக்கும் குரு பார்வை இருக்கு. இப்போ நீங்க சொல்ற அந்த மேஜிக் பிகின்ஸ் நவ்ங்கிறது அந்த மார்ச் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இந்த எல்லா கிரகங்களுமே ராகு கேது அச்சுக்குள் அடங்கும். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு இவர்களுக்கு தலைவிரித்து ஆடும். அது எப்படி ஆடும்னா, இவங்களுக்கு நிறைய விஷயங்களில் பாசிட்டிவான வைப்ரேஷன்ஸை கொடுப்பது போல். மூன்றாம் இடமே முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், உபஜயஸ்தானம். அதில் அசுப கிரகம் ராகு முதல் தரமான ராஜயோகத்தை, ஒரு வெறித்தனத்தை, நாம் எதுல இறங்கினோமோ அதில் பின்வாங்காமல் மேலும் மேலும் முயற்சிக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும்
நிச்சயமா சார். இப்போ எனக்கு தான் சந்தேகம் வரும், தனுஷு மூலத்துக்குலாம் இப்போ இந்த ராகு திசை நடந்துகிட்டு இருக்கும். இப்போ அவங்க ராகு திசையில ராகு வரப்ப இன்னும் யோகம் கொடுக்குமா?
கொடுக்கும். ஜனனகால ஜாதகத்தில் ராகு அவங்களுக்கு நல்ல ஃபேவரபிளா இருக்கும்.
ஃபேவரா இருந்துச்சுன்னா, ஆ இல்லைன்னா ஓவரால் பலன்ல ஒரு எண்பது பர்சன்டேஜ் கொடுக்கும். ம்
ஆனா நிறைய வாய்ப்புகள் கொடுக்கும். வீட்டை விட்டு வெளியே போவது, வீட்டை விட்டு வெளியே போவதுன்னா என்ன அர்த்தம்னா, ஒரு வேலை வாய்ப்புக்காக வேற ஊருக்கு போவது, வேற நாட்டுக்கு போவது, இதெல்லாம் அவர்களுக்கு ஏற்படும். அங்க போய் சுபபலன் கிடைக்கும். ஏன்னா ராசிக்கு குரு பார்வை, மூன்றாம் இடத்துக்கு குரு பார்வை. நிறைய வெளிநாட்டுக்கு போகக்கூடிய நபர்கள்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தனுர் ராசியை நம்ம வந்து பார்க்க முடியும்.
ம் ம்
நிறைய பிளஸ். மூன்றாம் இடம் குறிகாட்டக்கூடிய ஒரு இடத்தை விற்பது, பூமியை விற்பது, கடன் அடைப்பது, வேற ஒரு இடம் வாங்குவது, இதெல்லாம். இதில் இன்னொரு பிளஸ் என்னன்னா, இந்த ராகு கேதுக்குள்ள எல்லா கிரகமும் அடங்கின பிறகு நான்காம் இடத்திலிருந்து அர்த்தாஷ்டம சனியாக செயல்படக்கூடிய அந்த சாட்டர்ன் வந்து டீஆக்டிவேட் ஆயிடும். அது இவங்களுக்கு ஒரு பிளஸ். இப்போ ஜூன் மாசத்துக்கு பிறகு குரு பெயர்ச்சி ஆனதுக்கு பிறகு ஃபர்ஸ்ட் உச்ச கிரகத்துக்கு மறைவு கிடையாது. உங்க ராசியாதிபதி உச்சம் பிளஸ் உங்க ராசியாதிபதி நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய சாட்டர்னை பார்க்க போகிறார்.
ம்
இப்போ அர்த்தாஷ்டம சனி வந்து நீர்த்து போயிடும், டைல்யூட் ஆயிடும். இப்போ நாலாம் இடம் குறிகாட்டக்கூடிய இடம், பூமி, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இது நாள் வரை நிறைய பிரச்சனைகளை தனுர்ராசிக்காரர்கள் சந்தித்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்
அந்த இடத்துல டாக்குமெண்ட் சரியில்லை, லீகல் ப்ராப்ளமு, ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போனால் அந்த டாக்குமெண்ட்டு செல்லாது, இது லோனுக்கு தகுதி இல்லை, இதுக்கு பட்டா இல்லை, கட்டும்போது அதிகாரிகள் வந்து நிற்பது, ஃபைன் போடுவது, ஒரு வாகனத்தை நம்பி நம்ம ஒரு தொலைதூர பயணம் போக முடிகிறதில்ல, போகும் பொழுது அதில் ரிப்பேரு, அதில் இன்ஜின் கோளாறு, கெட்ட மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்டு, இப்போ நாலாம் இடம் குறிகாட்டக்கூடிய அம்மாவுக்கு ஹெல்த் ப்ராப்ளமு, தேவையில்லாத டிரான்ஸ்ஃபரு, அம்மா வேற ஒரு பக்கம் டெய்லி போயிட்டு போயிட்டு லேட் நைட்டில் வீட்டுக்கு வர்ற மாதிரி, மதருடைய அன்பு கிடைக்கல, லவ் கிடைக்கல, அஃபெக்ஷன் கிடைக்கல, வீட்டில் தொடர்ந்து ரிப்பேரு, ஒரு ரிப்பேர் முடிஞ்சால் அடுத்த ரிப்பேரு, இப்படினெல்லாம் எந்த அளவுக்கு இவங்களுடைய அந்த கம்ஃபர்ட், லக்ஸுரி, நான்காம் இடம் குறிகாட்டக்கூடிய விஷயங்கள் எல்லாம் எவ்வளவு தொந்தரவு, பிரச்சனைகள், கடனை இவர்கள் அனுபவித்தார்களோ இது எல்லாமே ஜூன் மாதத்துக்கு பிறகு இவர்களுக்கு நீர்த்து போய்விடும்.
ம் நீர்த்து போய்விடணும், எல்லாம் தீந்துரும், இல்லை இருக்காது, ம் ம்
டைல்யூட் ஆயிடும், கரைஞ்சிரும். அர்த்தாஷ்டம சனி இவங்களுக்கு பாதிப்பு கொடுக்காது.
ம்
ஏன்னா உச்சகுருவின் பார்வை அந்த இடத்துக்கு வருகிறது. இவங்களுக்கு ரெண்டாம் இடம் தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்துக்கு வருகிறது. இப்போ வருடத்தின் பிற்பகுதியில் ராகு பகவான் ரெண்டாம் இடத்தை நோக்கி பயணித்தாலும் அந்த ராகுவையும் குரு பார்க்கிறார். அப்போ வார்த்தைகள்லாம் ரொம்ப நிதானமாகவும் பவ்யமாகவும் மற்றவர்களை காயப்படுத்தாமலும் காரியத்தில் சமத்தாகவும் கண்ணாகவும் இருப்பார்கள். புரியுதா உங்களுக்கு?
புரியுது புரியுது.
நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸு தனுராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் கிடைக்கிறது. பரிகார கிரகம்னு சொல்லப்படக்கூடிய உங்க ராசியாதிபதி தான் உச்சமடைஞ்சு எல்லா ராசிகள்லையும் குறிப்பா ஒரு ஆறு ராசிக்கு ராஜயோகத்தை கொடுக்க போகிறார். அப்போ உங்களுக்கு இதுல பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு என்னன்னா அந்த சாட்டானை வந்து அவர் சுருட்ட போகிறார்.
ம்
அது உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்.
நிச்சயமா நிச்சயமா.
நிறைய வாய்ப்புகளை உங்களுடைய ராசியாதிபதி உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்துவார்.
ம்
வருடத்தின் கடைசியில் ராசிக்கு அதிபதி குரு பகவான் அதிசார பயிற்சி பெற்று ஒன்பதாம் இடத்தில் வந்து உங்களுடைய ராசியையே பார்க்க போகிறார். அது காலகட்டங்களில் மேலும் நிறைய சுபகாரியங்கள் உங்களுக்கு நடக்கும். குறிப்பாக புத்திர பாக்கியம், திருமண பிராப்தம், இது எல்லாமே வருடத்தின் கடைசி மூன்று மாதங்கள் நீங்கள் காத்திருக்கலாம். இப்போ வருடத்தின் ஓப்பனிங்குமே உங்களுக்கு ஜாக்பாட்டு தான், க்ளோசிங்குமே ஜாக்பாட்டு தான்.
நிச்சயமா நிச்சயமா.
மெயின் ப்ளஸ் பாயிண்ட்டு சாட்டானுக்கு ஜூபிட்டருடைய பார்வை
ம் ம் இது இந்த வருஷம் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நம்ம ஒரு ஒம்பது ராசிக்கு பேசுவோம் சாமி. ஒம்பது ராசிக்குமே நல்ல ஓரளவு பலன்கள் தான் இருக்கு.
நல்ல ஃபேவரபுளாக இருக்குது.
ஆ
நிறைய விஷயங்கள் அனுகூலமாக இருக்குது.
ம் இப்போ இவங்க எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும்?
குறிப்பாக இவங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது எட்டாம் இடத்தை நோக்கி பயணிக்கிறார். அப்போ அப்பாவுடைய ஹெல்த்து இதை வந்து கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்து பார்த்து கொள்ளணும். எட்டாம் இடம் குறிகாட்டக்கூடிய உடம்பில் கழிவுகள் வெளியேறக்கூடிய இடம். இதில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தால் தொடக்கத்திலேயே நீங்கள் போய் மருத்துவரை போய் பார்த்து உங்களை சரிப்படுத்திக்கணும். இந்த ரெண்டு விஷயத்துக்கு மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் நீங்கள் எடுத்துக்கொண்டால் போதுமானது.
ம் இந்த குருவோட கேது சேர்றப்ப கேலா யோகம்னு ஒன்று வருமே, அதுவும் உங்களுக்கு அடிக்குமா?
அதுவும் இவர்களுக்கு ஃபேவரபுளாகத்தான் வரும்.
ம் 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 அருமை அருமை.
சரிங்களா? ஏன்னா எட்டாம் இடத்துல சில எதிர்பாராத திடீர் ராஜ யோகங்களை அசுப கிரகங்கள் சுப கிரகங்களுடன் சேரும் பொழுது உங்களுக்கு கொடுக்கும். அது தொழில் ரீதியாக உங்களுக்கு ஏற்படும்.
நிச்சயமா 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 சாமி. குழந்தைகள், தனுஷ் ராசி குழந்தைகள் எப்படி இருக்கும் சாமி?
இப்போ புத்திர காரகன் குரு இவங்களுக்கு ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்க போகிறார். ரெண்டாம் இடம் அடிப்படை கல்வி, நாலாம் இடம் வந்து காலேஜ் பட்டப்படிப்பு. இது இது ரெண்டுத்துக்குமே உங்களுக்கு செகண்ட் ஹாஃபில் குரு பார்வை கிடைக்கிறது.
உயர்கல்வி. ம்
வருடத்தின் தொடக்கத்துல ராசிக்கே குரு பார்வை கிடைக்கிறது. அப்போ கல்வியில் மேன்மை, ஞானம், வாய்ப்புகள், வெற்றி, இது எல்லாமே இவர்களுக்கு கண்டிப்பாக உண்டு.
நிச்சயமா. திருமணத்தை எதிர்பார்த்து காத்து இருக்கவங்க, இல்லை மறுமணத்தை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கவங்க, அவங்களுக்கு எப்போ இருக்கும்? பார்வை விழுந்துருச்சு, குரு பார்வை. எந்த மாதத்துக்குள் அவங்க நல்ல விஷயம் நடக்கும்?
ஃபர்ஸ்ட் ஆறு மாதம் ஜூன் மாதத்துக்குள் சுபகாரியங்கள் கண்டிப்பாக நடக்கும்.
ம்
இல்லைன்னா வருடத்தின் கடைசி, அதாவது செப்டம்பர் மாதத்துக்கு பிறகு, லாஸ்ட் அது பிறகு இந்த ரெண்டு காலகட்டங்கள்ல இவங்களுக்கு சுபகாரியங்கள் நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
அந்த குரு அதிசார பயிற்சி ஆன பிறகு. ஆ நிச்சயமா சாமி, நிச்சயமா. இதே போல் அறுபது வயசுக்கு மேலே உறவுகளும் நம்ம நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு எப்போ இருக்கும்?
குறிப்பா அவங்களுக்கு அந்த ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு நல்ல மேன்மை அப்படிங்கிறது ஏற்படும். எந்த காலகட்டங்கள்லன்னா ஓப்பனிங்லேயே இவங்களுக்கு குரு பார்வை இருக்கு. இப்போ ஓப்பனிங்லேயே இவர்களுக்கு ஏற்படும். ஒரே ஒரு விஷயத்துல மட்டும்தான் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். என்னன்னா, குருங்கிறது வந்து ஒரு கொழுப்பை குறிகாட்டக்கூடிய கிரகம். அவர் எட்டாம் இடம் சொல்லக்கூடிய அடிவயிறு பகுதிகளில் உச்சமடையும் பொழுது சில நேரம் கூடுதல் ஃபேட்டு, கொழுப்பு உடம்புல அக்யூமுலேட் ஆகும்.
ம் ம்
அப்போ அதற்குண்டான ஃபிட்னஸ்ஸு, டயட்டு, இயற்கை வைத்தியம், இந்த மாதிரி விஷயங்களை செகண்ட் ஹாஃபில் இவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை மட்டும் பார்த்துக்கிட்டா போதுமானது.
நிச்சயமா
மற்றபடி சுபகாரியங்கள், ஃபேமிலியில் சந்தோஷம், இது எல்லாமே இவர்களுக்கு.
நிச்சயமா சாமி, நிச்சயமா. இவ்வளவும் சொல்லிட்டீங்க, வழிபட வேண்டிய தெய்வத்தையும் சொல்லிடணும் சாமி.
இவங்களுக்கு பரிகாரம்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் கேது பகவான் வந்து அமர்ந்திருப்பதனால் திங்கட்கிழமைகள் சனிக்கிழமைகள்ல இவர்கள் கணபதி வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு வாய்ப்பு கிடைக்கும் போது இவர்கள் பண்ணினால் போரும். ஒரு முறை இவர்கள் திருநள்ளாறு சனிக்கிழமைகள்ல சென்று இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு அன்னதானம், அபிஷேகம் சனி பகவானுக்கு இந்த மாதிரி செய்தால், துப்புரவு தொழிலாளர்களுக்கு தானம் கொடுப்பது, இரும்பு தானம் கொடுப்பது, இந்த காகத்துக்கு உணவு வைப்பது, இதெல்லாம் இவர்களுக்கு நல்ல பரிகாரமாக.
நிச்சயமா சாமி. நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்க.
வாழ்த்துக்கள், நன்றி. இனிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு வாழ்த்துக்கள்.